வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஓட்டுப்பதிவு, மனு தாக்கல் வருகிற 20ஆம் தேதி தொடங்குகிறது. ஜூன் 4ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை. விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி இடைத்தேர்தல், தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. நீங்க நலமா திட்டத்தின் கீழ் பயனாளிகளிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக உரையாடல். நகை மாயமான பிரச்சனையில் அவமானம், பச்சிளம் குழந்தையை கொன்று தொழிலாளி தற்கொலை முயற்சி, விஷம் குடித்த மனைவிக்கு தீவிர சிகிச்சை. தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரே நாளில் 39 தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு. நாடாளுமன்ற தேர்தலுடன் 26 சட்டசபை தொகுதிகளில் இடைத்தேர்தல் 13 மாநிலங்களில் நடக்கிறது. 12 மாநிலங்களில் பெண் வாக்காளர்களே அதிகம். தனியார் நிறுவன பெண் ஊழியர் வெட்டி கொலை, கள்ளக்காதலன் கைது. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வயலில் இறங்கி கிராம மக்கள் போராட்டம். நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவிப்பு. காதலை கைவிட மறுத்ததால் ஏரியில் மூழ்கடித்து +1 மாணவி கொலை, பெற்றோர் வெறிச்செயல். தேர்தல் நடத்தை விதிகள் அமல். 50,000த்திற்கும் மேல் பணம் எடுத்துச் செல்ல தடை, தலைமை தேர்தல் அதிகாரி பேட்டி. சத்தியமங்கலத்தில் தாரை தப்பட்டை முழங்க பண்ணாரி மாரியம்மன் சப்பரத்துக்கு வரவேற்பு. வனவிலங்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வரை ஓட்டு நோட்டாவுக்கு. புஞ்சை புளியம்பட்டியில் விவசாயிகள் துண்டு பிரசுரகம். புஞ்சை புளியம்பட்டி அருகே 10ஆம் வகுப்பு மாணவர் தூக்கு போட்டு தற்கொலை. செல்போன் பார்த்ததை தந்தை கண்டித்ததால் விபரீத முடிவு. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் கடும் கட்டுப்பாடுகள், தேர்தல் கமிஷன் அறிவிப்பு. அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கிறது சென்னையில் 2வது உலக தமிழ் செம்மொழி மாநாடு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. வருகின்ற 5 ஆண்டுகளில் இந்தியாவின் சில்லறை வர்த்தகத்தின் வளர்ச்சி எப்படி இருக்கும்? டெக்ஸ்டோலில் நடந்த கூட்டத்தில் தொழிலதிபர்கள் ஆலோசனை. இயற்பியல் பாடத்தில் மதிப்பெண் குறையும் என பயத்தில் +1 மாணவி தற்கொலை. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. ஈரோடு மாவட்டத்தில் 144 கண்காணிப்பு குழுக்கள் அமைப்பு. கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா தகவல். தேர்தல் நடத்தை விதிமுறை அமல். தலைவர்களின் சிலைகள் மறைப்பு, சுவரில் எழுதிய அரசியல் கட்சி விளம்பரங்கள் அழிப்பு. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு கலெக்டர் RTOவிடம் வேட்பு மனு தாக்கல் செய்யலாம். தேர்தல் தேதி அறிவிப்பு. பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் ரத்து. வாட்ஸ்அப் மூலமாக புகார் செய்யலாம். உணவு பாதுகாப்பு அலுவலர் என கூறி மளிகை கடைக்காரரிடம் 10,000 பறித்த வாலிபர் கைது. சென்னிமலை அருகே பரபரப்பு. தனது இயலாமையை மறைக்க திமுக மீது சேற்றை வாரி இறைக்கிறார்கள். தமிழகத்திற்கு பாஜக அரசு செய்து கொடுத்த சிறப்பு திட்டங்கள் என்ன? பிரதமருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி. மாவட்ட நீதிபதிகள் முதன்மை தேர்வு முடிவு வெளியீடு. பார் கவுன்சிலிங் மனிதநேய பயிற்சி மையத்தில் படித்த 3 பேர் வெற்றி. சைதை துரைசாமி தகவல்.
சென்னையில் நடைபெறும் IPL தொடக்க ஆட்டத்துக்கான டிக்கெட் விற்பனை நாளை தொடக்கம். மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் தைரியம் காங்கிரசுக்கு இல்லை, பிரதமர் மோடி பேச்சு. அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கோர்ட்டில் ஆஜர், ஜாமீன் வழங்கி உத்தரவு. டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கைது. சந்திரசேகர ராவின் மகள் கோர்ட்டில் ஆஜர், அமலாக்கத்துறை நடவடிக்கை. சந்திரசேகர ராவ் மகள் கைது, ஊழல்வாதிகள் யாரும் தப்ப முடியாது, தெலுங்கானாவில் பிரதமர் மோடி உறுதி. காங்கிரஸ் கட்சியின் மேலும் 10 வாக்குறுதிகள். தொழிலாளர்களுக்கு தினசரி ஊதியம் 400. தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழிக்கு எதிராக ராதிகாவை களம் இறக்க பாஜக திட்டம். கோவையில் அண்ணாமலை, நீலகிரி எல் முருகன் போட்டியிட வாய்ப்பு. உடுமலையில் வாக்கு சேகரிக்க யாரும் வர வேண்டாம் என பேனர் வைத்ததால் பரபரப்பு. செய்தித்தாள்கள், டிவி வழியாக குற்ற பின்னணி கொண்ட வேட்பாளர்கள் 3 முறை தகவல் வெளியிட வேண்டும், தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தல். பத்மஸ்ரீ விருது பெற்ற பிரபல பாடகி பாரதிய ஜனதாவில் இணைந்தார். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.